டேய், உண்டியல் வேலுக்கு இன்னைக்கு விடுதலை. சென்னை சித்தன் பேரை மாத்திட்டு கண்டபடி உளறிட்டு இருக்கான். முதல்ல அவனை வெளியே அனுப்புங்க, இல்ல நமக்கு பைத்தியம் பிடிச்சிடும்.
நீ எப்படி வெளியே நிக்கிற? நியாயமா நீ உள்ளெல்லாம் இருக்கணும்.
நான் எதுக்கு உள்ள போகணும்?
பின்ன இவ்வளவு பெரிய குண்டு வச்சிருக்கேன், தொப்பியை மெயின்டைன் பண்ற மாதிரி தொப்பையை மெயின்டைன் பண்ண வேண்டாமா?
வந்த உடனே லொல்ல ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, நீ எதுக்கு உள்ள போனு ஞாபகம் இருக்கா?
ம், இந்தியன் நியூஸ் ரீல் வட்டம் போடாமலே எனக்கு அது ஞாபகத்துல இருக்கு. உண்டியல்ல கை வச்சவன்லாம் வெளியே இருக்கிறான். உண்டியலுக்குள்ள விழுந்ததுக்கு என்ன தூக்கி உள்ள போட்டாங்கப்பா.
ஆமா, சிட்டி ஆறு மாசம் நிம்மதியா இருந்துச்சு.
ம்,
இனிமே கூவ மாதிரி நார போகுது.
கூவம், <laughs> செருப்பு பாட்டில் பிளேடு சிகரெட் மிதக்கும் கூவம் பாருடா, கருப்பு நதியாம் அதன் விதியை மாத்த போவது யாருடா?
இப்போ ஓ விதி மாற போகுது.
எப்படி
அங்க பாருடா,
வர வர உருட்டுக்கட்ட அருவாலாம் ரேஷன் கார்டு மாதிரி ஆயி போச்சே. கையில வச்சுக்கிட்டு குடும்பத்தோட கியூல நிக்கிறாங்களே, இவங்க எல்லாம் யாருக்காக வெயிட் பண்றாங்கப்பா?
எல்லாம் உனக்காகத்தான்டா.
எனக்காகவா? நான் மாமா எப்படிப்பா?
மாமா வீட்டுக்கு போறேன்.
போ உங்ககிட்ட.
மறுபடியும் உள்ள போறியா? உன்னை பாக்குறக்கா துண்டு போட்டு இடம் பிடிச்சிருக்கேன்டா.
என்னடா பொல்லாத துண்டு? நான் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மலிபுரம் மம்முட்டியா மாதிரி ராத்திரி பூரா குளூர்ல குந்திக்கிட்டு இருக்கிறேன். கடனை கடனை கடனை.
அமைதி அமைதி, தயவு செய்து கோஷம் போடாதீங்க, அப்புறம் நான் தலைவன் ஆயிடுவேன்.
நீ தலைவன் இல்லடா, தலை வலி. ஏண்டா நான் நாமத்தை போட்டுட்டு ஊர்க்காரங்க கிட்ட பணம் வாங்கி உனக்கு கடனா கொடுத்தா நீ எனக்கு நாமத்தை போட்டு உள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறியா? மரியாதையா பணத்தை கீழவை.
உள்ள புல்லு வெட்டுறதுக்கும் பொட்டலம் அடிக்கிறதுக்கும் நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. அதையும் அவங்களே கைமாத்தா வாங்கிக்கிட்டாங்க. இப்ப பணம்னா நான் எப்படி தர்றது?
அதெல்லாம் முடியாது, பணத்தை கொடுத்துட்டு மறு வேலை பாரு.
இதோ பாருங்க, பத்து நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள உங்க பணத்தை எல்லாம் பைசல் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்க, உங்க லிஸ்டே என்கிட்ட இருக்கு. எல்லார் பேரையும் எழுதி குலுக்கி போட்டு அதுல ஒரு பேரை எடுப்பேன்.
எதுக்கு?
அவனை கொலை பண்ணிட்டு மறுபடியும் உள்ள போயிருவேன். அப்புறம் ஆயத்துக்கு நீங்க வெளியே தான் நின்னாகணும்.
ஐயோ, ஒருவேளை குலுக்கல்ல ஏன் பேர் வந்துடுச்சுன்னா நல்ல பையன் பத்து நாள்ல கொடுத்துருவான். தலவானங்கள்லாம் உள்ள வைங்கடா, வாங்கடா போலாம்.
போங்க, வாயா. தம்பிகளா நில்லுங்க. ஆஹா, பாத்தியா ஐயா, வேலை இல்லைன்னு நம்மள மாதிரி முடங்கி கிடக்காம பார்வை பறி போனா கூட ஆஹா எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிகளா. இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா?
இல்ல, சரக்கு கோளாறு.
சரக்கு கோளாரா?
மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு.
கள்ளச்சாராய பாட்டியாடா நீங்க? இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் தேடி போயிட்டு இருக்கோம்.
பண்ருட்டியில இருந்து பாத யாத்திரையா வந்துகிட்டு இருக்கான்.
பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா? பாத்தியாயா, மெத்தனாலை மெத்தனமாய் புத்தியின்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனதே.
டேய், பிஞ்சு பூ மாதிரி இருந்துகிட்டு இந்த வயசுலயே பீடி குடிக்கிறியாடா?
ஐயோ, நான் புடிக்கிறது அஞ்சு பூ மாதிரி பீடி தான். உன் வேலையை பார்த்துட்டு போயா.
போறடா போறேன். தொட்டில யாரா?
அது என் தம்பி.
அவனையும் கெடுத்துறாதடா.
நான் உனக்கு எடுக்கிறதா? நீயே போய் எட்டி பாரு.
எட்டி பாக்குறதுக்கு அவன் என்ன கிணறாடா? எதை பார்க்க சொல்றான்? என்னடா இது, ஒரு குவார்டர்ல மூடிய கழட்டிட்டு அதுல நிப்புல மாட்டி ராவா அடிக்கிறாங்கடா. தொட்டில் குழந்தைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், குவார்டர் குழந்தைய இப்பதான்டா பாக்குறேன். ஏண்டா டேய், இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாராடா?
அவரே என்ன கேட்க போறாரு, அவர் வேற வாங்கிப்பாரு. குழந்தை அழுவுது, முதல்ல கையில பாட்டில குடியா.
கொடுத்துடுறேன்டா. உங்களை சொல்லி குத்தம் இல்லடா. ஒரு குவார்டர் வாங்கினா ரெண்டு அவிச்ச முட்டை இலவசம்னு போர்டு போட்ட ஒரே ஊரு நம்ம ஊர் தானடா. கங்கையாறு காவிரியாறு பாயும் எங்கள் நாட்டிலே, கலர் கலராய் காலி குடங்கள் கிடக்கு இந்த ரோட்டிலே. <laughs>
பேண்ட் போட்ட பாரதியார் மாதிரி பாடுறியே, நீ யாரப்பா?
சென்னை சித்தர் ஜெயில இருந்து.
எங்கிருந்து வரீங்களோ?
கம்பி என்னவனுக்கு கலெக்டர் கொடுக்கற மரியாதையை கொடுக்கறாங்கப்பா. அடடா, பாதாள சாக்கடை திறந்து கிடக்குதே, குழந்தைங்கெல்லாம் வேற விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேசத்துல எதெல்லாம் திறந்திருக்கணுமோ அதெல்லாம் மூடி இருக்குது. ஃபேக்டரிய மூடிடுறாங்க, கோடவுனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எதெல்லாம் மூடி இருக்கணுமோ அதெல்லாம் திறந்து கிடக்குது. அங்க சாராய கடை, இங்க சாக்கடை. என்ன பண்றது? ஏதாவது ஒரு கல்லை வச்சு அடைச்சாகணுமே. இது அதோ கிடக்குது ஒண்ணு. மண்ணடியில இப்படித்தான் ஒரு குழந்தைய மண்ணுக்கடியில போட்டு மூடினாங்க. அந்த கதை தொடராம இருக்கணும்னா இப்படி எதையாவது வச்சு அடைச்சாதான் சரி போடுப்பா. ஜெயில இருந்து வந்த உடனே ஒரு நல்ல காரியம் பண்ணியாச்சு. அப்படியே சூட்டோட சூடா ஒரு கெட்ட காரியத்தையும் பண்ணிடுவோம்.
யோ,
இதுலயும் ஷேர் வேணுமா உனக்கு?
பொது இடத்துல சிகரெட் குடிக்க கூடாது.
இது பொது இடமா? என் வாய் இருபத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துல தான் இருக்கு. தனியார் ப்ராப்பர்ட்டி. இங்க வச்சு சிகரெட் குடிக்காம எங்க வச்சு குடிப்பேன்?
சந்து முனையில நின்னுட்டு லந்தா பண்ணிட்டு இருக்க.
சந்து லந்து, நீ மதுரையா?
இப்பதான் டிரான்ஸ்பர் ஆயிருக்கேன்.
என்ன மேட்டரு?
ரோடு, பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி பொது இடத்துல சிகரெட் குடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க, தெரியாதா?
சட்டமே போட்டாங்களா? நான் உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள நாட்டுல பல மாற்றங்கள். இனிமே இதுக்கு பேர் சிகரெட் இல்ல, சீக்ரெட்.
ரொம்ப அர்ஜென்ட்னா சைட்ல போய் குடி.
சைட்லயா கொசு மருந்து அடிக்கிறாங்களா? என்னங்கடா சைட்ல வச்சு சிகரெட் அடிக்கிறீங்க? அவருக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா சைட்ல நின்னு சிகரெட் குடிக்கலாம். ஆஹா, சைடு பிசினஸ்ங்கிறது இதுதானாடா?
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா
சீதாராம் ஈஸ்வர அல்லா தேரே நாம் தன்னிதியே
கோ
பகவான் ரகுபதி ராகவ ராஜா ராம்.
பகவான் ரகுபதி ராகவ ராஜாரா.
காந்தி மகான் உண்மையை பத்தி பேசும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, எனது யுத்தங்களில் கத்தியும் கேடயமுமாக இருப்பது உண்மைன்றார். அதுவே நடைபாதை என்றார். உங்களுக்கு வேற எதனா கேள்வி இருக்கா?
ஐயா
சொல்லுப்பா.
டிஃபன் எப்பயா போடுவீங்க? மகான் காந்தி மகான் மகான் காந்தி மகா.
என்ன பாட்டு? ஒழுங்கா வேலை செய்யுங்க, இல்ல ரெண்டு பேருக்கு திகார் ஜெயில் தான்.
திகாரா? கடவுளே, காந்திஜி வெள்ளக்காரர்களாம் நாட்டை விட்டு விரட்டினாரு. இந்த ஒரு கருப்பனை நம்மளால விரட்ட முடியலையாடா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போச்சே, துயரம் இதுதானா?
அட சனியனே, ஒரு குப்பை கூட நம்மள மதிக்க மாட்டேங்குதே.
ச்சே, இதுக்கு மேல கேவலப்பட முடியுமாடா நம்மளால? வெறுப்பா இருக்குதுடா.
என்ன ரெஸ்டா? திகார் திகார்.
ஐயோ ஐயோ, இவன் திகார் திகாருக்கும் போதெல்லாம் என் அடி வயித்துல பகீர் பகீர் இருக்குதுடா. எப்படி இருந்தா நாம இப்படி ஆயிட்டோம்டா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிழவன் உதயமூர்த்தி தான்டா.
எஸ்,
டேய் உதயமூர்த்தி,
காந்தியை போல் ஒரு சாந்த சுரூபனை காண்பதும் எளிதாமோ?
இந்த ட்ரெஸ்ஸ போட்டு நடு ரோட்ல பஜனை பண்ண விட்டுருச்சு பெருசு.
ஒழுங்கா பாடு, இல்லைன்னா திகார் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவோம்.
திகாரா காண்பதும் எளிதாமோ மகாத்மா,
காண்பது எளிதாமோ ஏய்
மாந்தரிலே ஞான யோகமேவும் தவ.
மாந்தர்.
மாந்தரிலே ஞான யோகம் மேவும் தவ,
ஏய், அன்னைக்கு நம்ம பைக் திருடிட்டு போனானுங்கல்ல, அவனுங்க தானே அது?
என்னடி?
மாந்தரிலே ஞான யோகம் மேவும் தவ மகாத்மா.
ஆமாடி, அவங்களே தான். களவாணி பயலுக காந்தி ட்ரெஸ் போட்டு ஏமாத்துறாங்கடி.
சரி, பாடினது போதும். அந்த நோட்டீஸ் எல்லாம் இங்க இருக்கவங்களுக்கு கொடுங்க.
இவங்கள சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணுடி.
ஆ,
என்ன நோட்டீஸ் சார் இது?
அது காந்தியுடைய கொள்கைகளை எல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முடிஞ்சா படிச்சு பாருங்க, இல்லாட்டி மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இந்தாங்க உக்காமக்கா.
ம்,
ஐயோ,
ஆ அம்மா
எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுப்பா, நீயே குடுப்பா. ஓ, நீயும் மடிக்கிற கேஸ் தானா?
ஓ,
என்ன ஏ சைட்ல வச்சு பி சைட்ல இருந்து எடுக்கிறீங்க? நீங்க என்ன கொள்கையை பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
இதுல என்ன இருக்குன்னு படிங்க.
I love you.
You rascal, எனக்கே லவ் லெட்டர் கொடுக்குறியா? நான் யாருன்னு தெரியுமா?
ஐயோ அடடா, இல்லைங்க, இது பொய் சொல்லுதுங்க, இதை நம்பாதீங்க.
இந்த ஏரியாவோட டிஎஸ்பி பொண்ணு. எல்லாரும் இங்க வாங்கல, இவன் எனக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க.
ஹலோ கிரவுட், ப்ளீஸ், நான் சொல்றதை
நீ எங்க எங்க மேல பண்ணி போடுறியா?
ஏய், உங்களை உள்ள தள்ளிடுவேன்.
கேளுங்க. இது பயங்கர ஃப்ராடுங்க.
என்னம்மா என்ன என்ன பிரச்சனைங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பாருங்க தாத்தா, நோட்டீஸ் கொடுக்குற சாக்குல I love you எழுதி கொடுக்குறான்.
தாத்தா நான் எழுதல தாத்தா, வேணா கன்சாமி கேட்டு பாருங்க.
ஆமா தாத்தா.
ஆ போதும் போதும், வேலிக்கு ஓணான் சாட்சியா?
இல்ல தாத்தா, இவ ஜாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு உங்களுக்கு தெரியும்.
என்னது ஜாக்கெட் குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? பாருங்க தாத்தா எப்படி எல்லாம் பேசுறான்.
ஐயோ தாத்தா, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல தாத்தா.
ஐயோ
அம்மா, அவங்க பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுமா. ஏண்டா உங்க பொறுக்கித்தனத்தை நிறுத்தவே மாட்டீங்களா?
இல்ல தாத்தா, ஆக்சுவலா என்ன நட
ஐயா ஜட்ஜ் என்ன சொன்னாரு? திருப்பி நீங்களே சொல்லுங்க.
நாட்டாம சும்மா இருந்தாலும் இந்த குளத்தாம விடாது போல இருக்கேடா.
ம்
நீங்க பதினஞ்சு நாள்ல முப்பது நாள் இந்த மியூசியத்துல தங்கியிருக்கணும்.
முப்பது நாளா? மகாத்மா காந்திக்கு. சத்யா, எதுக்கு இந்த தாலி?
அந்த பொண்ணு நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தினா அவளை பள்ளிக்கு பழி வாங்கணும், இந்த சைதை சத்தியா யாருன்னு புரிய வைக்கணும்.
ம் ம்
அதுக்காக அவ கழுத்துல இந்த தாலிய நீ கட்டு.
ஆமா.
ஏன்டா பிடிக்கலையா? சரி அப்ப நான் கட்டிடுறேன்.
இருப்பா இருப்பா, நான் தான் கட்டுவேன்.
அப்புறம் ஏன்டா அழுத?
அது ஆனந்த கண்ணீர்ப்பா. இனிமே இந்த கண்ணுல இருந்து நீ எப்பவும் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆமா, இப்ப அந்த பொண்ணு வீட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவளோட அப்பன் டிஎஸ்பின்னு சொன்னான்ல, போலீஸ்காரன் விட கண்டுபிடிக்கிறதா கஷ்டம், கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ சத்யா, நீ பிஹேவியர்ல பொறுக்கியா இருந்தாலும் பிரெயின்ல என்ன மாதிரி போலீஸ்பா.
என்னடா லூஸ் மோஷனா?
இல்லப்பா, இது ஒரு வகையான எமோஷன்.
இப்ப எதுக்கு எமோஷன்?
இந்த கான்ஸ்டபிள் கந்தசாமியோட வருங்கால மாமனார் ஒரு போலீஸ் டிஎஸ்பி அப்படிங்கறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
சரி டைம் ஆச்சு, வா போலாம்.
நில்லு சத்யா, இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டுல முறைப்படி செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்கல்ல, இல்லாட்டி இந்த திட்டத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னடா அது பெருசா செய்வாங்க வா.
பெருசா செய்வ, பெருசு பெருசு.
சக்சஸ். டேய் நான் கீழே பாக்குறேன், நீ மேல போ.
நில்லு, நான் கீழே பாக்குறேன், நீ வேணா மேல போ.
எங்கேயோ பார்த்து தொலை.
ஆ
மூணு மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் ஆறு மணிக்கெல்லாம் பெருநாளி போக முடியும். காலங்காத்தால மூர்த்தத்தை வச்சுட்டு நம்மள சிரமப்படுத்துறாங்க. மீனா ரெடியா?
மேல ரெடி ஆயிட்டு இருக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ, காலங்காத்தால உங்க வீட்லயே ஒரு கல்யாணம் நடக்க போகுது தெரியுமா உங்களுக்கு?
யாரானே
அது அப்புறம், முதல்ல ஜிப்ப போடுங்க மாமா.
நீ எப்படி உள்ள வந்த?
எப்படியா? இப்படித்தான் அத்தை.
ஆ திருட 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 திருட, ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப், திருட திருட.
ஐயோ இப்படியா? யோ இப்படியா? யோ கையோடியா? யோ
ஆ
ஐயோ ஐயோ அப்பா.
அம்மா, அந்த நைட்டி எடுத்து கூட. அம்மா, அம்மா எங்க போனாங்க? மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ணு வைக்கும்.
ஐயோ, இந்த வீட்டுக்கு மருமானம் ஆகலான்னு வந்த என்ன லோடு மேன் ஆக்கிட்டானே. ஐயோ சத்யா, நீ எங்கடா இருக்க? சீக்கிரம் வந்து என் கடைசி மூச்சு போறதுக்கு முன்னாடி இந்த மூட்டையை கொஞ்சம் புரட்டி போடுறா. அப்பா.
அட அடடடடடா, ஆஹா மீனா, நீ உண்மையிலே சூப்பர் கட்டடி. ஏன் அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ?
அம்மா அப்பா, ஒரு வழியா பெட்ல இருந்து தரை கொண்டு வந்துட்டேன். இனி எப்படி இந்த திமிங்கலத்தை தள்ளி விடுறதுன்னு தெரியலையே. ஐயோ, அன்லிமிட்டெட் மீல்ஸே அஞ்சாறு திம்பான் போல இருக்கே.
இந்த ஏரியாவிலேயே உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுடி. உன் முன்னழகு என்ன, பின்னழகு என்ன?
எப்பா எப்பா வந்துட்டேன்டாப்பா, வந்துட்டேன்டாப்பா. ஏ எந்திரா, எந்திரா, டேய் எந்திரியேண்டா.
முத்தழகு ரெடி ஆயிட்டியாமா?
முத்தழகு பருத்தி வீரன் கூட ஓடி போயிட்டான். நீ தூங்கு.
எங்கும் போக மாட்டேன், உன் முன்னாலதான் நிற்பேன். ஏய், நீ எப்படி இங்க வந்த? ரொம்ப நேரமா இங்கதான் இருக்கியா? அப்ப நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தியா?
ஏய் ஏய் நில்லு, கத்தாத கத்தாத. கசாமி பொண்ணு ரெடி.
எங்க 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 எங்க?
டேய் வாடா, சீக்கிரம் தாலிக்கிட்டு வா.
இதோ பாரு. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேதுனாம் கண்டே பத்ராமி சுபகே.
ஏய் ஏய் ஏய்.
நேரம் நல்ல நேரம்.
வணக்கம் சார்.
சர்ப்பு சர்ப்பு யாரா அது?
டேய் டேய் திரும்ப யாரா நீ?
சர்ப்ப பார்க்கணும்.
என்னன்னு சொல்லு.
அது அவர்களுக்கு தான் சொல்லணும், உங்களுக்கு சொல்ல முடியாது.
என்ன மேட்ரு சொல்ற? என்ன
முடியாதுயா.
கைதே போடா. யாரா அவன் சர்ஃப் ஏரியால வந்து கலாட்டா பண்றது காலங்காத்தால?
விட்றா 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 விட்றா.
அம்மா
விடிகாத்தால பத்து மணிக்கு வந்து எழுப்புறியே, உனக்கு என்ன வேணும்?
சும்மா டைம் கேட் பண்ணலன்னு வந்த சர்ப்பு.
உன் கையில வாட்ச் கட்டிருக்கீல, உனக்கு டைம் பார்க்க தெரியுமா?
ஆமா தெரியுமே,
உனக்கு டைம் பார்க்க தெரியும். அது போல என் ஆளுங்க வெளியே இருக்கிறானுங்க, அவனுக்கு வாட்ச் கட்டிருக்கானுங்க. அதுக்கும் மேல மணிக்குண்டுல இன்டர்நேஷனல் டைம் வச்சு செட் பண்ணிருக்கிறேன். இத்தனையும் விட்டு புட்டு தூங்குற புளிய சுரண்டி எழுப்பி டைம் கேக்குறியே, உனக்கு என்னடா தெனாவட்டா?
சும்மா ஒரு டைம் பாஸுக்கு தான்.
நிறுத்து நிறுத்து. டா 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 டா, இவன் என்ன ஜெயிலுக்கு அனுப்பாம போக மாட்டான் போல இருக்கடா.
சரி
ஆ அச்சே, என்னடா என்ன ஓன் டைமா?
விளையாடாதீங்கப்பா, டைம் சொல்லுங்க. யா
கொஞ்சம் உன் சைன் போர்டை முன்னாடி கொண்டு வா, ரொம்ப பேடா இருக்குது.
எஸ் எப்படி
இப்படித்தான். சாகரா கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா, அதோ வரா அதோ வரா.
സമയം എത്രയായി?
ஒன்பது, பத்து, பதினொன்னு.
என்னடா இப்படி வாசிக்கிறீங்க?
அது நீங்க
എന്റെ പേര് ഓമനക്കുട്ടിയാണ്.
என்னது கோமண குட்டி யானையா? யானைக்கு எப்படா கோமணம் கட்டுறது?
சுமாரா. നിങ്ങളുടെ ഊര് കേരള, നിങ്ങളുടെ പേര് ഓമനക്കുട്ടി, നിങ്ങളുടെ നായരുടെ മോൾ അല്ലേ?
അതെ.
என்ன எதே?
നിങ്ങളെല്ലാം കൂട്ടുകാരനാണോ?
இல்ல, நாங்கெல்லாம் பொரியல்காரங்க.
പക്ഷേ நாங்கள் ഇവിടെ ട്വന്റി ഫോർ അവേഴ്സ് ഇവിടെ തന്നെ இருக்கும். നിങ്ങൾക്ക് എന്ത് ഹെൽപ്പ് വേണമെങ്കിൽ ഒരു കുരൽ കൊടുത്താൽ മതി.
வாயில ஒரே மிதி. என்னடா ஏசியா நெட் நினைப்பா, மோகன்லால் மம்முட்டி ரேஞ்சுக்கு பிலிம் காட்டுறீங்க.
പക്ഷേ നിങ്ങൾ വിളിച്ചാൽ ഞാൻ വരും.
ஞான் வராதுடா, பொம்பளை மேட்டர்ல மாட்டினா வேன் வரும்டா, வேன் வரும். என்ன என்ன மூஞ்சி நகை வர்ற?
നിങ്ങളുടെ മുഖം എനിക്ക് വളരെ ഇഷ്ടമാണ്.
அது ரொம்ப நாளா நம்ம கிட்ட தான் இருக்கு, அதெல்லாம் தர்றது இல்ல நாங்க. நீ வந்த வேலை முடிஞ்சது இல்ல, முதல்ல இடத்த காலி. என்னடா சவுண்ட் கொடுக்குறான்? போட்டோம், போ போ. அச்சிப்பா.
மச்சி, ഈ മച്ചി ഇവിടെ இருக்கிறத விட இங்க இருந்தா சூப்பர் ஆயிட்டு இருக்கும்.
என்ன? இவ்வளவுதானா? வச்சா போச்சு.
എന്തൊരു മായക്കണ്ണനാണ്.
என்னடா
சர்ப்பு, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும். என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? அடா பாவி, ஒரு ஃபிகர் வந்த உடனே ஆளே மாறிட்டானுங்களே.
சர்ப்பு, நீ தான் இன்னைக்கு முதல் சவாரி. ஏதாவது மீட்டருக்கு மேல போட்டு கொடு.
வழக்கம் இல்லாதெல்லாம் செய்ய சொல்லாத. ஒரு ஏசி கூட இல்ல, இதெல்லாம் ஒரு வண்டி.
என்ன சர்ப்பு, ஆளைய பார்க்க முடியல, எங்க போயிட்டு வர?
மாமா வீட்டுக்கு. புரியல?
புரியலையே.
வீட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
தம்மா பத்த வைக்கிற?
ம், பின்ன வாயில அடுப்படா பத்த வைப்பாங்க, தம்மு தான் பத்த வைக்கிறேன். என்ன
அடிச்சுட்டு குடுப்பா.
என்ன கேட்ட?
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இன்னொரு வாட்டி கேளு.
அடிச்சுட்டு குடுப்பான்னு.
இந்தா.
ஏப்பா அடிச்ச?
நீ தான் அடிச்சு கொடுக்க சொன்ன.
இதெல்லாம் நல்லா இல்ல.
அப்ப கொடுத்துரு.
இத சொன்ன.
போடா போடா போடா.
தாங்க முடியல.
இந்தாப்பா காசு, வரேன்.
வர என்ன சர்ப்பு, பத்து ரூபா குடுத்துட்டு எஸ்கேப் ஆற, ஏதாவது போட்டு கொடுப்பா.
நான் மீட்டர் காசு தான் கொடுப்பேன், போட்டு கொடுக்க மாட்டேன். வரேன்.
அட ஏதாவது போட்டு கொடுப்பா.
டேய், என் சர்வீஸ்லயே நான் போட்டு கொடுத்ததுலடா, என்னை கம்பல் பண்ணாதடா, போடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீ போட்டு கொடுக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ண உனக்கு?
போட்டு கொடு.
அவ்வளவுதானே?
ஆமா.
உன் காதை கொடு. இந்த ஏரியாவுல லாண்ட்ரி கடை வச்சிருக்கானே சேகர்னு ஒருத்தன்.
ஆமா, நல்லா அழகா இருப்பான்.
கண்ணாடி போட்டு அவனுக்கும் உன் பொண்டாட்டி முனிமாவுக்கும் பல வருஷங்களா கனெக்ஷன்ரா.
அவனேதான் அவனேதான். முனியம்மா!
இதுக்கு தான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், கேட்டா தானே. இப்ப டென்ஷன் ஆகுறான் பாரு. என்னடா இது?
ஆட்டோ சாமி, நான் புதுசா ஆட்டோ வாங்க போறேன் இன்னைக்கு. மீட்டர்ல கொஞ்சம் சூடு வைப்பேன், நீ தான் போலீஸ் இருந்து என்ன காப்பாத்தேன் சாமி.
அடப்பாவி, தமிழ்நாட்டுல அஞ்சு நிமிஷம் அசையாம இருந்தா சிலையாக்கிடுறாங்களே. இன்னும் கொஞ்ச நேரத்துல காக்கா வாயில போட போகுது. நீ மீட்டர் தானே சூடு வைப்ப, நான் உனக்கே.
சீக்கிரம் வீட்டுக்கு போடா, இல்லாட்டி சேகர் லாண்ட்ரி கடைக்காரன் நைட் டியூட்டி பாப்பான்டா.
முனியம்மா,
எந்த பொருள் எடுத்தாலும் ரெண்டு ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் ரெண்டு ரூபா.
சர்ஃபே இவன் தான் சர்ஃபே. ஏன்டா கடை போட்டுன்னு கேட்டதுக்கு சட்டை புடிங்கி வச்சுட்டான் சர்ஃபே. மாமன் கொடுக்க மாட்டான் சர்ஃபே.
ஏய், யாரா நீ?
சொல்றேன்,
நான் இந்த ஏரியாவுக்கு புதுசுப்பா.
நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே.
அதனால தான்டா இந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு சொன்னேன். வெண்ண.
ஏய், வார்த்தை நாக்கு.
ஏய் ம் யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணிட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விக்கிற பிளாட்பாரம் கரடா இது.
சரி.
மாமூல கட்டிட்டு கடையை நடத்துடா.
நான் எதுக்குப்பா மாமூல் கட்டணும்?
மாமூலு கட்ட மாட்டியா? சட்டை போடுற.
இந்த கடைக்கு ஏதுடா சற்று? என்ன உங்கால கேன பயிலா இருக்கியா?
டேய் டேய் டேய், சற்றுக்கு வெளியில தான்டா கடையே இருக்கு. வாயை கொடுத்து மானத்தை வாங்காதடா டேய். சரி இப்ப என்ன, இந்த சர்ஃபராஜ் கேக்குறேன், மாமூல் கட்ட முடியுமா முடியாதா?
நான் அந்த சோப்ராஜுக்கே மாமூல் கொடுத்தது இல்ல, உன்ன மாதிரி சோப் லாங்கிக்கெல்லாம் மாமூல் கொடுக்க மாட்டேன்டா.
என்ன விலை இதெல்லாம்?
எதை எடுத்தாலும் ரெண்டு ரூபாடா.
எதை எடுத்தாலுமா?
ஏன்டா எத்தனை தடவை சொல்றது? எதாவது ஒண்ணு எடுத்துட்டு ரெண்டு ரூபா கொடுத்து தொலைஞ்சிட்டு போங்கடா.
அரப்போ ரெண்டு ரூபா குடுறா. ம், இந்த ரெண்டு ரூபா.
ஆமா, எந்த பொருள் எடுக்க போற?
கல்லாப்பெட்டி.
கல்லாப்பெட்டிடா.
No sound. ஒழுங்கா மரியாதையா நியாயமா மாமூல் கிட்ட கொடுக்க வேண்டியதுடா. இப்ப பாரு, உன் வாயை வச்சே உன்னை மடக்கிட்டேன். டேய், அதுல என்ன கலெக்ஷன் இருக்கோ எடுத்துக்கங்கடா.
சர்ஃபு உனக்கு ஏதாவது
வேணாம்டா, வச்சுக்கங்கடா.
பெரிய மனசுப்பா.
இதோ பாருடா கடைக்காரா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஏரியாவுல நீ கடை போட்டுக்க. நாளைக்கு உன் கடையை இந்த ஏரியாவுல பார்த்து மவன உன் ஃபேமிலியே இருக்காது.
மீறி இருந்தா
நான் ஏரியா சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, எவ்வளவு இருக்கும் பாரு. ஆளுக்கு பாதி. என்னடா நல்லா தான் இருக்கு. என்னடா இது
கிண்டலா பண்ற? காலையில வசூலானதே ரெண்டு ரூபா தான்டா. ஒன்னே முக்கால் ரூபாய்க்கு டீயும் பண்ணும் சாப்பிட்டது போக பேலன்ஸ் தான்டா அது.
உன்னால ரெண்டு ரூபா போச்சு. நான் தான் போட.
அண்ணாசி தாண்டா, எல்லாருக்கும் வெட்டி கொடு.
காசு எது காசா?
காசா?
டேய், அதைத்தானே உங்கள்ட்ட வசூல் பண்ண வந்திருக்கோம். பாத்தியா?
என்னடா கிரிக்கெட்ல தோத்துட்டோமா?
நம்ம ஏரியால கஜானா ரவுடி முளைச்சிருக்கான். நம்ம பார்டர்ல அவன் வசூல் பண்ணிட்டு இருக்கான்.
நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா. ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது, இருக்க விடவும் மாட்டேன். சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான். நிறுத்து, இது எல்லாத்தையும் நிறுத்து.
இருபது வருஷமா பிடிக்கிறேன், திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது?
சர்ப்பு நிப்பாட்ட சொன்னது இதே இல்ல, உன் ரவுடி சத்த.
அதையும் நிறுத்த முடியாது.
ஏன்?
நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி இல்லையா? ஐம்பது பேர் வீட்டுல ஏறியா அடுப்புயா?
என்ன சொல்ற?
ஆமா, சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு, தண்டியார்பட்டில இருபத்தஞ்சு வீடு.
இவனுக்கு இத்தனை சின்ன வீடா? என்ன?
சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு செயல் எடுக்க விட்டுருக்கேன், தண்டையார்பட்டில இருபத்தஞ்சு வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன். இதை நிறுத்துனா, என் ரவுடி சத்தை நிறுத்துனா அத்தனை குடும்பம் நடுத்தலையா? பசி பட்டினி
நிறுத்தித்தான் ஆகணும்.
முடியாது.
நிறுத்தணும்டா நீ.
அவங்க நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
யாரை நிறுத்த சொல்ற? எதை நிறுத்த சொல்ற?
கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் புகைய கக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
சீக்கா
குப்பை லாரி ஒரு இடத்துல இருக்க குப்பையெல்லாம் அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அரப்பு,
கொலாடியில பொம்பளைங்க குடிக்கிற தண்ணிக்கு சண்டை போறாங்களே, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா.
ஏன்
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம். ஆனா நீ நிறுத்தணும்.
முடியாது?
வப்பேன், நிறுத்த வப்பேன்டா.
எதை வப்ப?
என் சவாலை ஏத்துக்கிறியா நீ?
என்ன சவால்?
பல்லால மூக்க கடிப்பியா? நிறுத்தா. இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா நம்பியார்லாம் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா. பல்லால மூக்க கடிப்பியா?
யார் மூக்க கடிக்கணும்?
ஓம் பல்லால ஓ மூக்க.
இந்த பார், என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், என்னால முடியல. அதே மாதிரி உன் பல்லால மூக்க கடிச்சிட்டேன்னா இன்னையோட ரவுடிசத்தை நிறுத்திடுறேன். இந்த கடி கடி பார்க்கலாம்.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான். சொத்த வித்தைய செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறா. டேய் சொத்த, பல்லால மூக்க கடிச்சு காட்டுறா.
ம், பாத்துக்க.
போதும், வாழை உரையில போடு.
சர்ப்பு, இவ்வளவு பெரிய ரவுடியா ஒரே ஒரு வார்த்தையில மாத்திட்டியப்பா.
அழுகை. நீங்க எல்லாம் அண்ணாச்சி வேணும்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
வாங்கடா.